அந்தமான் வர வரைக்குமே எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன, அது ஒரு தீவு, அங்கே இப்போ வரைக்கும் அங்கே ஆதிவாசிங்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு கேள்வி மட்டும் தான் பட்டிருக்கேன். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்கள பற்றின ஃபுல் டீட்டெயில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. இங்கே இருக்க ஒரு மியூசியம்ல அவங்கள பற்றி எல்லா டீட்டெயிலும் தெளிவாக இருக்கு. அவங்க யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் அப்படியே வச்சிருக்காங்கன்னு சொல்லவுமே சரி ஓகே அங்கே போய் பார்க்கலாம், அதை வீடியோவாக எடுத்து உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லி தான் கிளம்பி போயிருந்தேன். ஆனால் அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணுறாங்க போல. கூகுள் யூடியூப்னு சர்ச் பண்ணி பார்த்தாலும் கிடைக்காத நிறைய விஷயங்களை அங்கே போய் பார்க்கும்போது அவ்வளோ டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எங்களுக்கு இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. சப்போஸ் யாராவது அந்தமான் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த Zonal Museum போய் விசிட் பண்ணி பாருங்க. அங்கே முடிச்சதுக்கு அப்புறமா டேரக்டா அந்த செல்லுலார் ஜெயிலுக்கு தான் வந்திருந்தோம். அப்புறம் நான் இங்கே அந்தமான் வந்த புதுசுல எனக்கு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நார்த் ஐலாண்டில் போய் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு. நான் கூட ஏதோ டூரிஸ்ட் பிளேஸா இருக்குன்னு சொல்லி தான் சர்ச் பண்ணி பார்த்தேன். பார்த்ததுக்கு அப்புறமா பயங்கர ஷாக்கிங் ஆயிருச்சு எனக்கு. அது ஒரு தனி தீவா இருக்கு. அங்க சென்டினல்ஸ்னு இப்போ வரைக்கும் ஆதிவாசிங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க அங்க யாரையும் அலோ பண்றது கிடையாது, வெளி உலகத்தோட எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நல்லா சுத்தி பார்த்துட்டு ஸ்நாக்ஸ் டீன் சாப்பிட்டுட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய்.